சில மிஸ்ஸிங் கேஸோட ரூட்டு கொலையில முடிஞ்சதா என்கொயரியில தெரிய வரும். அதுக்கு ஆதாரமா பாடிய போலீஸ் ரெக்கவரி பண்ணும். அபூர்வமா சில கேசுகள்ல பாடியே கிடைக்காது, ஆனா கொலையாளி மட்டும் சிக்கியிருப்பார். திருவண்ணாமலை மாவட்டம் vandavasi பக்கத்துல இருக்கிற உளுந்தை கிராமம் காலையில இருந்தே பரபரப்பா இருந்துச்சு.
தண்ணி உங்களுக்கு.
காரணம் அங்க வந்த போலீஸ். ஊர்க்காரங்களும் கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு கவலையோட இருந்தாங்க. ஊர்ல இருந்த விவசாய கிணத்துல இருந்து மொத்த தண்ணியையும் மோட்டார் வச்சு வெளியேத்துனாங்க போலீஸ். இதுக்காக தீயணைப்பு வீரர்களும் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தாங்க. தண்ணி எல்லாத்தையும் வெளியேத்தி உள்ள இறங்கி பார்த்த போலீஸ் நாம தேடி வந்தது இங்க இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்ததா அவங்க போன ஸ்பாட் செங்கல் சூளை. செங்கல் சுடுற வேலைகளை நிறுத்தின போலீஸ் மொத்த செங்கல் சூளையையும் பிரிச்சு அங்குலம் அங்குலமா தேடினாங்க. அங்கேயும் எதுவும் கிடைக்கல.
வேலைக்கு வந்தாரு, குச்சிட்டாரு, போனா போட்டோம், எங்கன்னா போய் ஊந்தி செத்து போய் கிடக்கும். இந்த இங்க இருந்து போறவரு இங்க இருந்து பார்த்தா ரோடு ஏறுது தெரியுமா எங்க மாமனார் அவனுக்கு.
ஏய் பாபா, பாபா இங்க வாயா, மூணாவது வாயா.
சரின்னு மூணாவதா தீயணைப்பு வீரர்களோட போலீஸ் போன இடம் ஊர்ல இருந்த குளம். ஊர்க்காரங்க சிலரும் அந்த குளத்துல இறங்கி பல மணி நேரம் தேடினாங்க. அங்கேயும் போலீஸ் தேடி வந்தது கிடைக்கவே இல்லை.
போட்டான்னு சொன்னா, நீங்க போட்டான்னு சொன்னா, நான் தான் உன்னை இட்டுன்னு வர சொன்னேன். உண்மையை சொல்லுவேன். எங்க அண்ணன் சரி, அவங்க கூட பயக்கணும், என் கூட ஒரு விட்டு எங்க அண்ணன் கூட பயக்கணும் உண்மையை சொல்லலாம்.
உளுந்தை கிராமத்துல அப்படி எதைத்தான் தேடி போனாங்க போலீஸ்? ஊர் மக்கள் எல்லாருமே கலக்கமடைய என்ன காரணம்? இந்த சிசிடிவி காட்சியில உள்ளவர் பேரு பலராமன். அறுபது வயசு விவசாயி. ரங்கநாதன் ஒருத்தர் அந்த கிராமத்துல செங்கல் சூளை நடத்திக்கிட்டு வர்றாரு. அங்க வேலை பார்த்துக்கிட்டு வந்தவர் தான் பலராமன். அஞ்சு நாளைக்கு முன்னாடி சாயங்காலம் வேலை முடிஞ்சு பலராமன் வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்த காட்சிகள் சிசிடிவில பதிவாகி இருந்துச்சு. அதே மாதிரி வீட்டுல இருந்த பலராமனை செங்கல் சூளை உரிமையாளர் ரங்கநாதன் தன்னோட பைக்கில உட்கார வச்சு கூட்டிக்கிட்டு போன காட்சியும் சிசிடிவில பதிவாகி இருந்துச்சு. இதுக்கப்புறம் பலராமனை பார்க்கவே முடியல, வீட்டுக்கும் திரும்பல. அவரோட ஃபேமிலி பல இடங்கள்ல தேடி அலைஞ்சாங்க. எங்கேயும் அவர் கிடைக்காததால கீழ் கொடுங்காலூர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணாங்க. வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை தொடங்கினப்பதான் பலராமன் கடைசியா ரங்கநாதனோட போன சிசிடிவி காட்சிகள் அவங்களுக்கு கிடைச்சது.
அதை வச்சு அவர்கிட்ட என்கொயரியை ஸ்டார்ட் பண்ணதுல பலராமனை கொலை செஞ்சிட்டதா சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்காரு ரங்கநாதன்.
சரி, தூக்குள்ள போட்டுருங்க. எது? சூழிலா சூழல் போட்டு கொளுத்துங்க. என்னைக்கு கொளுத்துனீங்க? நாங்கள் செவ்வாய் புதன் வியாழன்.
சரி, கொலை செஞ்சாருன்னா பாடியை எங்க டிஸ்போஸ் பண்ணாருன்னு அடுத்த கேள்வி கேட்டிருக்காங்க போலீஸ். அதுக்கு முன்னுக்கு பின் முரணா பல பதில்களை சொல்லியிருக்காரு. ஊர்ல இருக்கிற விவசாய கிணத்துல பாடியை போட்டதா முதல்ல சொன்னாரு. அப்புறம் செங்கல் சூளையில போட்டு எரிச்சதாவும் ஃபைனலா குளத்துல தூக்கி வீசிட்டதாவும் சொல்லி அழகழிச்சிருக்காரு.
ஆமா, புதைச்சே எங்க போச்சு?
இதை கிரியேட் பண்ணாத, மெரிச்சிருவோம் நான்.
இல்ல எரிச்ச என்ன பண்ண?
இன்னொரு கதையை நீ சொல்லாத.
என்ன பண்ண?
அவர் எது கூடாராருங்க?
புதைச்சியா?
ஏய், ஸ்டேஷன் போலாமா? நீ சொல்கிறேன் ரெண்டே வார்த்தை காட்டுறியா? பாடி எடுத்து தரேன். ரெண்டே வார்த்தை அவ்வளோ முடிச்சு.
முடிச்சிரு. ரெண்டே வார்த்தையில முடிச்சிரு.
மீதி நீ போன வார்த்தைலாம் பேசாத. தண்ணி ஊற்றுங்க, சாப்பிட்டீங்க, அந்த ஆள் சொல்லிட்டீங்க.
கொலை செஞ்சிட்டதா ரங்கநாதன் ஒத்துக்கிட்டாலும் பாடி எங்க இருக்குதுன்னு உண்மையை சொல்லாததால அவர் சொன்ன விவசாய கிணறு, செங்கல் சூளை, குளம்னு எல்லா இடங்களையும் பலராமன் பாடியை தேட ஆரம்பிச்சது போலீஸ்.
திருப்பி அந்த மனம் எப்படி ஏத்தம்?
பதினோரு மணி நேரமா தேடி திரிஞ்சும் எந்த இடத்துலயும் பாடி கிடைக்கவே இல்லை. இதனால போலீஸும் கடுப்பாயிருக்காங்க. உண்மையிலேயே பலராமன் கொல்லப்பட்டாரா, அவரை ரங்கநாதன் தான் கொலை செஞ்சாரா, இல்ல வேற யாராவது கொலை பண்ணிட்டு அந்த பழிய ரங்கநாதன் ஏத்துக்கிட்டு அழகழிக்கிறாரான்னு குழம்பி போயிருக்காங்க போலீஸ்.
ஆமா, புதைச்சே எங்க போச்சு?
இதை கிரியேட் பண்ணாத, மெரிச்சிருவோம் நான்.
இல்ல எரிச்ச என்ன பண்ண?
இன்னொரு கதையை நீ சொல்லாத.
என்ன பண்ண?
அவர் எது கூடாராருங்க?
புதைச்சியா?
ஏய், ஸ்டேஷன் போலாமா? நீ சொல்கிறேன் ரெண்டே வார்த்தை காட்டுறியா? பாடி எடுத்து தரேன். ரெண்டே வார்த்தை அவ்வளோ முடிச்சு.
முடிச்சிரு. ரெண்டே வார்த்தையில முடிச்சிரு.
மீதி நீ போன வார்த்தைலாம் பேசாத. தண்ணி ஊற்றுங்க, சாப்பிட்டீங்க, அந்த ஆள் சொல்லிட்டீங்க.
ரங்கநாதனோட நெருக்கமா இருக்கிற சிவலிங்கம்ங்கிறவர்கிட்ட கூட போலீஸ் முழுமையா விசாரிச்சு பார்த்துட்டாங்க. ஆனா பாடி எங்க இருக்கு அப்படிங்கிற பதில் மட்டும் கிடைக்கவே இல்லை.